அத்தானி குழுமம் இலங்கையில் லஞ்சம் கொடுத்ததா அமெரிக்க நிறுவனம் ஆராய்கின்றது. இலங்கையில் கப்பல் இறங்குதுறையை கட்டுவதற்கு அத்தானி குழுமம் இலங்கை அரசுக்கு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததா என்பது பற்றிய விசாரணைகளை அமெரிக்க நிறுவனமான U S International Development Finance Corporation ஆரம்பித்துள்ளது. அமெரிக்க நிறுவனங்கள் பலவற்றிடம் போலியான ஆவணங்களை தயாரித்து மில்லியன் கணக்கில் கடன் பெற்று முதலீடுகளை மேற்கொள்ள அத்தானி நிறுவனம் முயற்சி எடுத்து வந்தது. இந்தியாவில் லஞ்சம் கொடுத்து பெறப்பட்ட சூரிய கதிர் திட்டங்களுக்கான ஆவணங்களை வைத்துக் கொண்டே அத்தானி குழுமம் கடன்களை பெற்றது, கடன்களுக்கு விண்ணப்பித்தது. ஆனால் அவர்கள் உண்மையான சூரிய கதிர் சக்தியை பயன்படுத்தும் திட்டங்களுக்கு பதில் லஞ்சம் கொடுத்து இவ்வாறான திட்டங்கள் பற்றிய அனுமதியை சமர்ப்பித்தமை விசாரணைகளில் வெளிவந்ததை அடுத்து கௌதம் அத்தானி, அவருடைய மருமகள் சகார் உட்பட ஏழு பேருக்கு அமெரிக்க நீதிமன்றம் பிடிபுராந்து பிறப்பித்துள்ளது. தற்போது கொழும்பில் உள்ள துறைமுக கட்டுமான பணிகளுக்கும் யுஎஸ் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் ஐநூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான அமெரிக்க டாலர் கடன் வழங்க கொள்கை அளவில் ஒத்துக்கொண்டிருந்தது. ஆனால் அது முழுமையான ஒப்பந்தத்திற்கு செல்லவில்லை. தற்போது அமெரிக்க நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அடுத்து அந்த திட்டத்துக்கான நிதியை வழங்குவதற்கு முன் இலங்கையிலும் அத்தானி குழுமம் லஞ்சம் பெற்றுத்தான் இக்கட்டுமான பொறுப்பை ஏற்றதா என்ற கேள்விக்கு விடைகாண அமெரிக்க நிறுவனம் விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளது. அத்தானி குழுமத்தின் விமான நிலைய கட்டுமான திட்டத்தை கென்ய அரசு ஏற்கனவே ரத்து செய்துவிட்டது. கொழும்பு கப்பல் துறைமுக திட்டத்தை தற்போது அரசு ரத்து செய்தால் சர்வதேச அரங்கில் அது இந்தியாவுக்கும் மோடி அரசுக்கும் பெரும் அவமானத்தை ஏற்படுத்தும். அத்தோடு அத்தானி குழுமம் மன்னாரில் காற்றாலை அமைக்கும் திட்டத்தையும் வைத்துள்ளது. அதற்கு சூழலியலாளர்கள் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் ஹருணி அமரசூரிய இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியில், தாங்கள் ஆட்சிக்கு வருமுன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் பற்றி மேற்பார்வை செய்தே அவற்றுக்கான அனுமதிகளை வழங்குவோம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மன்னார் காற்றாலை திட்டம் குப்பையில் வீசப்படும் என்ற வாக்குறுதி தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுராவின் விடயத்தில் அத்தானி குழுமம் பற்றிய அம்சமும் முக்கிய இடத்தை பிடிக்கும் என அவதானிகள் கருதுகின்றனர். தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அடிப்படை அற்றவை என அத்தானி குழுமம் தெரிவித்துள்ளது. வடக்கு மீனவர் பிரச்சனையும் இலங்கை இந்திய உறவும். மீனவர்களுடைய பிரச்சனையை ஜனாதிபதி அனுரா தன்னுடைய இந்திய விஜயத்தின் போது பிரதமர் மோடியுடன் பேசி நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளரும் மன்னார் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் பிரதிநிதியுமான முகமது அகாலம் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கோரிக்கை வைத்தார்.
நாங்கள் வினயமாக பல விடயங்களை முன்வைத்திருக்கின்றோம். குறிப்பாக எந்த அளவுக்கு இதில் அவர் கரிசனை காட்டி அதற்கான தீர்வை தரப்போகின்றார் என்ற கேள்வி ஒருபுறம் இருக்க, நிச்சயமாக இந்திய மீனவர்கள் விடயத்திலும் உள்ளூரில் செய்யப்படுகின்ற தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை நிறுத்துவதிலும் அவர் கூடிய கரிசனை செலுத்துவார். அதே போன்று இந்த அட்டை பண்ணைகள், இறால் பண்ணைகளில் நடந்திருக்கின்ற முறைகேடுகள் அல்லது அந்த செயற்பாட்டினால் மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களுக்கு எவ்வாறு தீர்வை தருவது என்பதில் தீவிரமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று நாடு பொருளாதார ரீதியில் நெருக்கடியில் இருக்கின்ற கட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் இன்னொரு நாட்டை தேவை கையேந்தும் நிலையில்தான் இலங்கை அரசு இருக்கின்றது. ஆனால் இதை எவ்வாறு அதனை களைந்து நாட்டின் சொத்துக்களை இந்த அரசு பராமரித்து அந்த நாட்டு மக்களுக்கு உரித்தாக்க போகின்றது என்பதில் ஒரு கேள்வி இருப்பதனால் அண்மைய எதிர்வரும் காலங்களில் கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அவர்களின் இந்திய விஜயம் எவ்வாறு அமையப் போகின்றது, அங்கு அவர்கள் என்ன பேசப் போகின்றார்கள், மீனவர்கள் விடயமாக அவர்கள் ஏதோ விட்டுக் கொடுப்பை செய்வார்களா என்ற ஏக்கமும் எம்மிடம் இருக்கின்றது. குறிப்பாக எவ்வாறு தான் கடற்றொழில் அமைச்சர் பல வாக்குறுதிகளை வழங்கினாலும் ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்தில் எமக்கு கரிசனை காட்டாத வரை எமது கேள்விகள் அனைத்தும் கேள்விக்குறியாகவே இருக்க போகின்றது.
வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினரின் யாழ் வீரசிங்க மண்டபத்தில் கடற்தொழில் அமைச்சருடன் மேற்கொண்ட சந்திப்பிலேயே இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இச்சந்திப்பில் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் பேச்சாளர் அன்னராசா ஐந்து அம்ச கோரிக்கை ஒன்றையும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கையளித்தார்.
பிரச்சினை தொடர்பாக அஞ்சு கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினால் கடற்றொழில் அமைச்சருக்கு வழங்கி இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக முதலாவது இந்திய இழுவை படகுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பாதிப்பை நிறுத்துவது தொடர்பாகவும், இரண்டாவது விடயமாக சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை நிறுத்துமாறும், மூன்றாவது விடயம் கடற் கடற்றொழிலாளர்களை பிளவுபடுத்தும் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் கிராம் கிராமிய அமைப்பு, அதிலும் குறிப்பாக மத்திய அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்டு வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்களை பிளவு ஏற்படுத்திய கடற்றொழில் கிராமிய அமைப்பை வடக்கு மாகாணத்துக்கு நிறுத்தி வட மாகாணத்துக்கு அல்லது வடக்கு மக்களுக்கு பாரம்பரியமாக அல்லது நீண்டகால அணுகுமுறையாக இருந்த மக்களின் கூட்டுணர்வை வெளிப்படுத்துகின்ற கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்தி கிராமிய அமைப்புகளையும் கடந்த காலங்களிலே வழங்கப்பட்ட சட்ட விரோத நியமனங்களை நிறுத்தி ஜனநாயக வழியிலே கூட்டுறவு அமைப்புகளை பலப்படுத்த பலப்படுத்துமாறும், அதே போன்று கடற்றொழிலாளர்களை பாதிக்கும் அபிவிருத்தி அபிவிருத்தி முறையை மட்டுப்படுத்த வேண்டும் என்றும், இந்த கடற்தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை மட்டுப்படுத்த வேண்டும் என்று ஐந்து விடயங்கள் உள்ளடக்கி வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினால் மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரிடம் இன்றைய தினம் சம்பிரதாயமாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது.
இலங்கை இந்திய உறவு பாதிக்கப்படாத வகையில் இந்திய மீனவர்களின் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வந்து வடக்கு கிழக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம் என்று அமைச்சர் சந்திரசேகர் மீனவர்களுக்கு உறுதியளித்தார். நேற்றைய தேசம் நெட் செய்திகளில் குறிப்பிட்டது போல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் சர்வதேச நாடுகளின் ஈடுபாடு பற்றி தெரிவித்த அமைச்சர், இலங்கையை எந்த நாட்டுக்கும் எதிராக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும் நாங்கள் இந்தியாவினதும் சீனாவினதும் கடன் பொறிக்குள் சிக்கியிருக்கின்றோம் என்பதையும் சுட்டிக்காட்டினார். அமைச்சருடைய உறுதிமொழிகளை தாங்கள் நம்புவதாக கடற்தொழிலாளர் இணையத்தினர் அங்கு தெரிவித்தனர்.
நடவடிக்கைகளை ஆக்கபூர்வமாக எடுத்திருக்கின்றார். அதனூடாக வடக்கு கடற்றொழில் சமூகத்துக்கு ஒரு ஆக்கபூர்வமான தீர்வு இந்த அரசாங்கத்தில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றைய தினம் எங்களுடைய மனசிலே துளிர்விட்டிருக்கின்றது.
மீனவர் பிரச்சனையில் யாழ் பல்கலை பேராசிரியர் யாழ் பல்கலைக்கழக பொருளியல் பேராசிரியர் அகிலன் கதிர்காமர் வடமாகாண மீனவர்களின் பிரச்சினைகளில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு ஆலோசகராக செயற்பட்டு வருகின்றார். இவருடைய ஈடுபாடு குறுகிய காலத்திலும் நீண்ட காலத்திலும் இலங்கையினதும் தமிழ் மக்களினதும் நலன்களை மட்டுமே கருத்தில் கொண்டதாக இருக்க வேண்டும் என தமிழ் சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவருடைய பாத்திரத்தை மீனவர்கள் வரவேற்றுள்ளனர். அகிலன் கதிர்காமர் நீண்ட காலமாக ஸ்ரீலங்கா டெமோக்ரசி போரம் என்ற அமைப்பை மேற்கு நாடுகளில் செயற்படுத்தி வந்தவர். அமெரிக்காவில் கல்வி கற்று அங்குள்ள வங்கிகளில் பணியாற்றிய இவர் அமெரிக்க நோர்வே ராஜதந்திரிகளுடனும் மிக நெருக்கமாக பணியாற்றியவர். தற்போது இலங்கை கரையோர பிரதேசங்களை இந்தியா ஆக்கிரமிப்பு செய்வது பற்றிய பிரச்சினைகளில் அகிலன் கதிர்காமரின் ஈடுபாடு யாருடைய நலனின் அடிப்படையில் அமையும் என்ற கேள்வி தமிழ் அரசியல் அவதானிகள் மத்தியில் எழுந்துள்ளது. அமெரிக்க நலன் சார்ந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே முருகல் நிலையை தோற்றுவிப்பதாக இது அமையக்கூடாது எனவும் அவ் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது இலங்கையின் வடக்கு கிழக்கு சர்வதேச ஆடுகளமாக மாறியிருப்பதால் யார் யாருடைய நலன்களை உள்ளொன்று வைத்து செயற்படுகின்றனர் என்பது முக்கியமானதாக உள்ளது. யாரோடு யார் இணைவது? தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் குழப்பம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் மக்கள் தேசிய முன்னணி, தமிழரசு கட்சி ஆகியவை ஒன்றிணைய வேண்டும் என்ற அழுத்தத்துக்குள் யாரோடு யார் சேர்வதென்ற குழப்பத்தில் உள்ளனர். சங்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே பாராளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் நான் தோற்று போனவர்களோடு சேருவதா, வென்றவர்களோடு சேருவதா, இல்லையில் இப்படியே தனிக்கட்டையாக நிற்பதா என்று புலம்பியுள்ளார். தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தின் அடிப்படையில் வாருங்கள் பேசுவோம் என ஜூடி சங்கு ஏற்றிக்கொண்டு குடா நாட்டுக்குள் மட்டும் சைக்கிளோடும் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் அறிவித்திருக்கிறார். தமிழரசு கட்சியில் நின்று வெற்றி பெற்றாலும் வீட்டுக்குள்ளேயே நிம்மதியாய் படுக்க வழி இல்லாமல் எல்லோரையும் அணைத்துக் கொண்டு வீட்டு திண்ணையில் படுப்போம் வாருங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் அழைப்பு விடுகிறார். கிழிச்சு கொண்டு போனவை இப்ப என்னவாம் என்ற தோரணையில் பாராளுமன்றத்தில் தன்னுடைய சீட்டும் கழிந்த பின்னும் எம் ஏ சுமந்திரன் வீட்டில் கோலோச்சிக் கொண்டிருக்கின்றார். அனுரா தலைமையில் மிஞ்சினதுகள் வெள்ளம் கொண்டு போகாதோ என மக்கள் பரகசிக்கின்றனர். உக்ரைன் போர்க்களத்தில் இலங்கை தமிழர்கள் ஏஜென்சியில் பணம் கட்டி ஐரோப்பா புறப்பட்ட தமிழ் இளைஞர்கள் ரஷ்ய ராணுவ சிப்பாய்களாக உக்ரைன் போர்க்களத்தில் களமிறக்கப்பட்டுள்ளனர். அகதிகளாக தரைமார்க்கமாக ஐரோப்பா வருபவர்கள் உக்ரைன் ரஷ்யா ஊடாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் ஊடாக மேற்கு ஐரோப்பாவுக்கு வருவது கடந்த மூன்று தசாப்தங்களுக்கு அதிகமாக நடைபெற்று வருகின்றது. சுற்றுலா விசாவில் ஐரோப்பாவிற்கு அனுப்பி வைப்பதாக போலி வாக்குறுதி அளித்த முகவர்கள் ரஷ்யாவுக்கு சுற்றுலா விசாவில் இளைஞர்களை வரவழைத்ததோடு விமான நிலையத்திலேயே வைத்து ரஷ்ய ஆர்மி கமாண்டரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பெண் அடங்கலாக ஏழு பேர் கொண்ட இலங்கையைச் சேர்ந்த குழுவினர் ஏஜென்சி மூலம் வெளிநாடு வர முற்பட்ட போது உக்ரைனில் வைத்து ரஷ்ய ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தனர். அவ்வாறு பிடிக்கப்பட்டவர்கள் ஆறு மாதங்களுக்கு மேல் யுத்தமுனையில் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டதோடு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். பின்னர் உக்ரைன் ராணுவத்தால் அவர்கள் மீட்கப்பட்டனர். சுற்றுலா விசாவில் மேற்கு ஐரோப்பாவிற்கு செல்ல முற்பட்ட இளைஞர்கள் ரஷ்யாவின் ராணுவ பயிற்சி முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பதினான்கு நாட்கள் ராணுவ பயிற்சி முடிவடைந்ததும் உடனடியாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டு உக்ரைன் ரஷ்ய போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட இளைஞர்களிடம் ஆமை அடையாள அட்டை ஒன்று பயணத்துக்கு தேவைப்படுவதால் தான் பயிற்சி என்று கூறப்பட்டு ரஷ்ய மொழியில் எழுதப்பட்ட ஆவணத்தில் கையொப்பம் பெறப்பட்டுள்ளது. உடன்படிக்கையின்படி ஒரு வருட காலத்திற்கு அவர்கள் இராணுவ பயிற்சியில் பணியாற்ற கடமைப்பட்டுள்ளதாக முகவர்கள் தெரிவிக்கின்றனர். ரஷ்ய உக்ரைன் எல்லைக்குள் நிற்கும் இளைஞர்களின் தொலைபேசி தொடர்பு சாதனங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு அவர்களின் உறவினருடன் தொடர்பு கொள்வதையும் தடுத்துள்ளனர். இலங்கையில் இருக்கும் உறவினர்கள் இது தொடர்பில் முகவர்களை தொடர்பு கொண்ட போது அவர்கள் மிரட்டப்பட்டதோடு இப்பயணத்துக்கென பேசப்பட்ட பணத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு ஏமாற்றி வருகிறார்கள். இந்த விடயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலையீடு செய்து தங்களது பிள்ளைகளின் தாய்மார் கண்ணீரோடு கோரிக்கை வைக்கின்றனர்.
எந்த பிள்ளையை கொண்டாந்து மீட்டெடுத்து தாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பே இல்லை. கடைசியா என்ன பிள்ளை மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, வெளியில் எடுத்து தரணும் எடுத்து தரணும்னு சொல்றான். அதுக்கு மிஞ்சி நாங்கள் கதைக்க போனால் கெட்ட வார்த்தைகளால் எங்களை கேட்கிறேன். எங்களை பிள்ளைகளை ஜனாதிபதி ஐயா அவர்களையும் கும்பிட்டு கேட்கிறோம், எங்களை பிள்ளைகளை மீட்டுத்தாங்க.
நீண்ட நாளாக இந்த பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே பல விடயங்களை வெளியே சொல்லியிருந்தோம், ஆதாரங்களை வெளியே நாங்கள் சொல்லியிருந்தோம். இருப்பினும் சட்டப்படி ஒரு சுற்றுலா விசாவில் தங்களுடைய பிள்ளைகளை ஜெர்மன், பிரான்ஸ், பெல்ஜியம் என்ற நாடுகளில் நாங்கள் கொண்டு போய் விடுவோம் என்று சொன்னதையிட்டு இவர்கள் லட்சக்கணக்கான பணத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது என்று இப்பொழுது கண்ணீரோடு வந்திருக்கின்றார்கள்.
இலங்கையில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் உக்ரைன் இஸ்ரேல் யுத்தத்தில் கூலிப்படைகளாக இணைந்து கொண்டதும் அவரில் ஒருவர் உக்ரைனில் பிடிபட்ட காணொலியையும் தேசம் நேற்று வெளியிட்டிருந்தது. இந்த ராணுவ வீரர்களுடைய பெற்றோரும் அரசு தங்களுடைய பிள்ளைகளை மீட்டுத் தர வேண்டும் என்று கோரியுள்ளனர். அகதிகளாக நாட்டை விட்டு வெளியேற முற்படும் இலங்கையின் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த இளைஞர்களில் கணிசமானவர்கள் மரணத்தை தழுவுகின்றனர். இன்னும் அதிகமானவர்கள் அறியப்படாத நாடுகளில் ஒதுங்கி அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. லட்சங்கள் கோடிகள் கொடுத்து அவர்களுடைய எதிர்காலம் சீரழிக்கப்படுகின்றது. Diego Garcia, Indonesia, Burma, Russia, Ukraine மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மாட்டப்பட்டுள்ளனர். இன்னும் சிலர் பல நாடுகளின் சிறைகளிலும் உள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் மனித உரிமை அமைப்புகள் இவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி அவர்களது எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கையை வழங்க வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். தற்போது மேற்கு நாடுகளுக்கு கல்வி வேலைவாய்ப்புகள் ஊடாக வருவதற்கான வாய்ப்பு உள்ள போது இளைஞர்கள் இவ்வாறான சோம்பேறித்தனமான சட்டவிரோத முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது என சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் கடுமையான வார்த்தைகளில் தெரிவித்தார்.